Hi N G family, Nan Gowtham. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக கோழிகளை இறைய போட்டு திறந்து விட்ட உடனே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் எல்லாம் காலையில் இறைய போட்டு பாதி வயிற்று நப்பி விட்டுட்டோம் அப்படின்னா ஜாலியாக வந்துட்டு என்ன பண்ணுவானுங்க, மற்றபடி காட்டில் போயிட்டு பொறுக்கிறது, இதை ஃபுல்லாக அலையிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்து பூச்சி புழுவுகளெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அவனுங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் வீட்டையே சுற்றி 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 வந்துகிட்டு இருப்பானுங்க. ஏன்னா இவனுங்களை இப்படியே பழக்கியாச்சு. காலையில் திறந்து விட்றப்ப இறைய போட்டு இவனுங்களை பாதி வயிற்ற, பாதி வயிறில் இல்லை, சும்மா ஒரு கால் வயசு வயிற்ற நப்பி அனுப்பி விட்றது. அங்கே பாருங்க எல்லா பக்கமும் உட்காந்து பிஸியாக பொறுக்கிட்டு இருக்கானுங்க. ஃபுல்லாக இங்கேயும் இருங்க எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பொறுமையாக ஒரு பக்கமாக இருந்து அப்படியே க்ளீன் பண்ணிட்டே வருவானுங்க. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அர்னால்டு எடுத்துக்கிட்டு இப்போ தான் கிளம்பி தீவனம் சூப்பர் நேப்பியர் வெட்ட கிளம்பிட்டார். இப்போ நாம் போகணும். நான் எங்கள் அப்பா வெட்டி வெட்டி வைக்க வைக்க நான் அள்ளி அள்ளி வச்சேன்னா டக்குன்னு வெட்டிட்டு வந்துடுவோம். விதை கரணை அளவுக்கு தான் வெட்டிகிட்டு இருக்கோம். விதை கரணை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், செம்மந்தலை, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் இதெல்லாம் விதையில் இருக்குது. கரணைகளில் மல்பரி, சூப்பர் நேப்பியர், அதே மல்பரி நாத்தாவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அந்த க்ரோ பேக் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே ஒரு க்ரோ பேக்கில் இந்த க்ரோ பேக்கு, இந்த க்ரோ பேக், இதில் மூணுலேயும் ஒரு செடி முளைச்சிருக்கு. இதை பற்றி நான் அடுத்தது போய் தீவனம் வெட்டிட்டு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை என்ன பண்ணலாம், என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே சொல்கிறேன். வாங்க இப்போ நாம் அங்கே போய் நாம் தீவனம் வெட்டிட்டு வருவோம். விதை கரணை காலையிலே வெட்டிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கா நேற்று வேறு நல்லா மழை பெஞ்சுதா, அதனால் நம்ம விதை கரணை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாம் சாஞ்சு போச்சு. நான் எப்படி இருக்குது, வயல் எப்படி இருக்குங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
எவ்வளோ வரும்?
முப்பது கொப்பரை உருண்டையோட சேர்த்தா முப்பது கொப்பரை. அப்புறம் ஏ ஆறரை கொப்பரை உரு அது மாதிரி அங்கே கொண்டு போய் கொட்டி சலிச்சு போடலாம். எங்களுக்கும் அப்படி தான் எல்லாம் படுத்து இது நிமிருமா என்ன பண்ணுமே தெரியல. இந்த தட்டு போகிறான். வா போலாம் வா.
super napier வெட்ட வந்தேன்னா சூப்பர் ஆகிட்டேன்ல. இப்போ வாயிலிருந்து பேசினா கூட எச்ச தெறிக்கிற மாதிரி அந்த வேர்வை தண்ணி எல்லாம் அப்படி தெறிக்குது, அப்படியே வாயிலெல்லாம் ட்ராப் ஆகுது. நமக்கு கிடைச்ச வரமோ என்னமோ, டெய்லியும் வேர்வை தண்ணியை குடிக்கணும், டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு. குடிக்கலாம் முடியாது, டேஸ்ட் பார்க்கணுன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வயல் இந்த சைடு ஃபுல்லாக, ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக காற்றடிச்சதை இந்த பக்கம் இருந்து இப்படி சாஞ்சு போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடில் இருந்து தான் வெட்டுற மாதிரி அப்படி படுத்துருக்கு. இப்போ இந்த பக்கம் இருந்து வெட்டிட்டு போனால் தான் நமக்கு கரெக்டாக வாட்டம் வரும், கரெக்டாக வெட்டிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனால் நம்ம எங்கேருந்து வெட்டிட்டு வந்தோம் ஆரம்பத்தில் இந்த வயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு அங்கேருந்து தான் நம்ம ஒரு கார்னர்லேருந்து வெட்டிக்கிட்டு வருவோம். அதுதான் நமக்கு பாருங்கள் அந்த பக்கம்லாம் தளைஞ்சிருக்கா, அதெல்லாம் அப்படியே அந்த பக்கம் இருந்து இப்படி வெட்டிட்டு வந்தது. ஆனால் இந்த ஒரு மழை வந்ததுனால எல்லாமே இப்படி படுத்துக்குச்சு. இது மட்டும் கிடையாது, நான் இன்னும் அந்த காட்டுறேன் பாருங்க அந்த வயல் எப்படி படுத்துருக்குன்னு. ஆனால் இந்த super napier super napier இருக்குது பாருங்க. இந்த சூப்பர் நேப்பியர் விதைச்சவங்களுக்கெல்லாம் தான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை அன்றாட பயன்படுத்திக்கிட்டு வெட்டுறதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஃபீலிங்ஸ் புரியும். என்னன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்து போச்சு அப்படின்னா மழை, நாம் மெயினாக என்ன பண்ணுறோம், நம்ம வளர விடாமல் டக்கு டக்குன்னு வெட்டிக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு அடியெல்லாம் வெட்டிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம விதை கரணை வெட்டி கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், பத்து பன்னெண்டு அடி வ உயரத்துக்கு மேலே வளர விடுவோம். ஏன்னா அப்போ தான் கீழே வந்துட்டு ஒரு அஞ்சாறு கணுவ கரணையாவது வெட்ட முடியும் ஒரு இதில். அப்படிங்கிறப்ப அப்படி வெட்ட விடுறதுக்காக நம்ம வளர விட்டுருக்கோம். இந்த நம்ம இயற்கை சீற்றம், இயற்கை சீற்றம்லாம் கிடையாது. இயற்கை என்ன பண்ணுது, வாப்பா தம்பி விட்டுருக்கிறியா நீயே, வா வச்சு செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு மலையை போட்டுவிட்டு லைட்டாக காற்று போட்டுச்சுன்னா போதும். அந்த மழை போட்ட உடனே அடியிலெல்லாம் ஈரமாயிடுது. அந்த வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லூஸ் ஆயிடணுன்னே அப்படியே லைட்டாக காற்று அடிச்சோடனே அப்படியே சாஞ்சிருதுங்க பய பிள்ளைங்க.
அந்த மாதிரி தான். ஆனால் இந்த சாஞ்சதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் வெட்டிடணும். டக்கு டக்கு டக்குன்னு வெட்டணும். வெட்டலை அப்படின்னா வச்சுக்கோங்களேன் வேர் இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த கரணை நம்ம விதைக்கரணைக்காக விட்டுருக்கோம்ல, அதுலேருந்து நம்ம அந்த கனவு கனவுக்கெல்லாம் வேர் இறங்க ஆரம்பிக்கும். அதுவும் நல்லது தான். ஆனால் நம்ம வெட்டி எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். கை கிழிக்கும், அந்த தண்டு கையை கிழிக்கும், பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த வயல் பாருங்கள், இந்த மொத சாரி, இந்த ஓரத்து சாரி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. அப்படியே கொஞ்சம் உள்ள இந்த ஓரம் சுற்றி நல்லா அப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. இது மட்டும் எப்படி தெம்பாக இருக்குதுன்னு தான் எனக்கும் தெரியல. கொஞ்சம் இந்த கரையிலெல்லாம் மண்ணு கொஞ்சம் ஹார்டாக இருக்கனால அது சாய விடலையாட்டிருக்கு. ஆனால் அப்படியே இப்போ உள்ளே பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. அப்படியே பொத்து படுத்தா ஐயோ, இதெல்லாம் ஃபுல்லாக சாஞ்சிருச்சுங்க. அட்டாடாடாடா, இது பாருங்க, இந்த கார்னர் மட்டும் சுல்ல ஃபுல்லாக அப்படியே நிமிந்து நிற்கிது, நாம் ஸ்டெடிப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த உள்ளுக்குள்ள அப்படி இதை தள்ளிட்டு, ஓ my God, இதோ பாருங்க, இந்த வயலே ஃபுல்லாக படுத்துருச்சுங்க. அப்படியே இது ஃபுல்லாக படுத்துருக்கு. இதெல்லாம் நிமிருமான்னு கேட்டிங்கன்னா, இது என்னதுப்பா இப்படி இருக்குது இந்த சந்துக்குள்ளே வந்து பார்க்குறப்ப தான் அப்படியே சாமி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படுத்துருச்சுங்க. ஓகே, அப்போ இந்த வயல் வெட்டுற வரைக்குமே நமக்கு நாக்கு தள்ள போகுது. அது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்பா அது பாருங்க ஃபுல்லாக படுத்துருக்கு. மல்பரிலாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. மல்பரி எப்படி இருக்குன்னா, ஒரு நம்ம பயப்புல கட்டைங்க, கட்டாங்கிறதுனால நமக்கு ஒரு அடி ஹைட்டு விட்டு ஒரு ஒன்றரை அடி ஹைட்டு விட்டு விட்டு தான் அடியில் வெட்டிட்டு இருந்தேன். இதெல்லாம் சும்மா ஜம்முன்னு வளர்ந்து நிற்கிது. இப்படியே போகலாம். போனோம்னா நம்ம ஒரு நண்பர் இந்த பழைய லாஸ்ட் வீடியோவில் நம்ம போட்டிருந்தப்ப கேட்டிருந்தாரு, ரைஸ் update, அரிசி என்னங்க ஆச்சு, நெல் வந்துட்டு என்ன பண்ணீங்க, நம்ம ஏன்னா முன்னாடியே நெல் நட்டுருக்கிறத பற்றிலாம் சொல்லியிருந்தேன், அதை வந்து என்ன பண்ணீங்க என்னங்கிறதெல்லாம் கேட்டிருந்தாரு. ஆனால் நான் அவருக்கு வந்துட்டு நம்ம அந்த இதை ஒரு தடவை update பண்ணேன், அதுக்கப்புறம் நம்ம பிஸியாக இருந்ததுனால ஃபுல்லாக விட்டாச்சு, அந்த இதை நம்ம update பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்குது நம்ம நெல் வயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆண் மயில் செம்மையாக தொகையை நேராக நீட்டிட்டு போகுது. விரிச்சிட்டுலாம் ஆடல, அங்கே நீட்டிட்டு நடந்து போயிட்டு இருக்கு, அந்த கல்லுக்கட்டில் நடந்து போயிட்டு இருக்கு. இந்த வயல் பார்த்தீங்களா, வயல் இருக்குது, நெல் இல்லை. எல்லாம் அடித்து என்ன பண்ணிட்டோம், நெல் அடித்து நெல்லை பிடிச்சி சாக்கு பிடிச்சி வச்சுட்டோம். அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் ரீல்ஸில், நான் போ அப்லோட் பண்ண போகிறேன். அடுத்தது இந்த வைக்கோல் எல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக ரோல் சுற்றி எடுத்து அடுக்கியாச்சு. எப்படியும் மழைக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சாச்சு. நெல் வயல் வேலை முடிஞ்சுது. திரும்ப இந்த ஈரத்தில் எப்படியோ ஒரு வேலை வழியாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால இந்த ஈரத்துலேயே கொஞ்சம் லைட்டாக காஞ்ச உடனே இதை நம்ம ஓட்டி விட்டுறலாம். ஓட்டி விட்டு கொஞ்சம் ரொட்டேட் அடிச்சு இதெல்லாம் கொஞ்சம் சோளம் விதைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அடுத்தது மழைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்தது என்ன நடக்குங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு வயல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இது நடுவில் வந்துட்டு அந்த பவர் வீடரை விட்டு நம்ம மண் அணைப்போம். அதுக்கான வேலைகள் இனிமேல் பார்த்தாகணும். ஏன்னா கரும்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்பயே ஒவ்வொரு சோவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி ஹைட்டுக்கு வந்துருச்சு. டக்கு டக்குன்னு நல்லா க்ரோத் நல்லா வந்திருக்கு.
அப்படின்ட்டு இருக்கப்ப இப்போ நம்ம நடுவில் மண் அணைச்சி அந்த சொட்டு நீரை தூக்கி நடுவில் போட்டுறணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளேயே இருக்குது, இதுக்குள்ளே இந்த கரும்பு முளைக்கிற இடத்துலையே சொட்டு நீர் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம எடுத்து அந்த நடுவில் வாய்க்கால் ஓட்டிட்டோம்னா இந்த பக்கம் மண் அணைச்சிரும். நடு வாய்க்காலில் போட்டோம்னா தான் நமக்கு வெட்டும் போதும் டீப் அடிபடாமல் அது பாட்டில் சேஃபாக இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அடுத்த ஒர்க் அதுதான். சரி வாங்க, இப்போ நான் வந்துட்டு அங்கே க்ரோ பேக்கில் ஒரு செடியை சொன்னேன்ல, அதை பற்றி என்னங்கிறத பார்ப்போம். தீவனம் வெட்டுறதுக்கு ஃபுல் ஹேண்ட் காஸ்டியூமில் போயிருந்தேன். அது வந்துட்டு என்னென்னா சோவை கிழிக்கக்கூடாது, அந்த ஏதோ கொஞ்சம் நம்மளை கையை டேமேஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காஸ்டியூமில் போயிருந்தது. ஃபுல்லாக வேர்த்து போய் அந்த சட்டையே நனைஞ்சு போச்சு. அப்புறம் வந்து லைட்டாக மூஞ்செல்லாம் கழுவிட்டு அந்த ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் அப்படியே அந்த வேர்வெல்லாம் அடங்கி ரிலாக்ஸாக இருக்கும் போது தான் கொஞ்சம் நல்லா பெட்டராக ஃபீல் ஆகுது. பார்த்தீங்கன்னா நம்ம அருணாளில் வெட்டி ஏற்றி எடுத்துகிட்டு வந்த கரணைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோ இங்கே வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம இங்கேருந்து என்ன பண்ணணும்னா அந்த அடி கரணைகள் எல்லாம் வெட்டிட்டு சோவை தனியாக அப்படியே போட்டோம்னா அப்படியே சாப் கட் பண்ணி ஆல்ரெடி நேற்று வெட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம பாய்ஸுக்கு ரெடியாக இருக்குது அங்கே. அதெல்லாம் நம்ம அள்ளி கொட்டுறது மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே கரணை பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வெட்டின கரணைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த கரணைகள் எல்லாம் இனிமேல் இந்த சோவையெல்லாம் எடுத்துகிட்டு தனித்தனியாக எங்கள் பாட்டி வந்து எண்ணி போட்டுருவாங்க. இதெல்லாமே நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்ம இங்கே இருந்த பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல்ஸு, இந்த ஃபீமேலு கெடாக்கள் இது எல்லாமே. ஆ இதில் ஒன்றும் சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம ராமு சோமு ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அதில் நம்ம ராமு மட்டும்தான் இப்போ இருக்கான். சோமு நம்மளை விட்டு போயிட்டான். ஏ ராமு, உன்னையும் கட்டி போட்டாங்களாடா, என்னடா நீ பண்ணுற, ஏன்டா இப்படி ராவடி பண்ணுற? அதனால தானே கட்டி போடுறாங்க. ஆ ராவடி பண்ணாமல் சும்மா இருக்க வேண்டியதானே. ராமு பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சும்மா ஆட்டை துரத்திக்கிட்டு கத்திக்கிட்டு வால் வால் வால்னு கத்திக்கிட்டே இருக்கான் பன்னிக்குட்டி தலையன். அதனால இவனை கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே, உனக்கு ஃப்ரீடமாக இருக்கணும்னு நினச்சின்னா தபரு, இந்த வேலையெல்லாம் பண்ணாமல் இருக்கணும். டேய் இங்கே பாருடா, சும்மா வால் வால் வால்னு கத்திக்கிட்டே இருக்காங்க ராமு. இப்போ ஈரோடு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருந்து வந்திருந்தாங்க. நம்மக்கிட்ட முன்னாடியே குட்டி ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. ஒரு இருபத்தஞ்சு குட்டி ஃபீமேல் பிடிச்சிக்கிட்டு கெடா வந்துட்டு நம்ம இந்த இந்த கெடா தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சோமு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சோமு வேணும்னு முன்னாடியே வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு குட்டி எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போயிருந்தப்பயே சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாம் வந்து சோமு கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அப்புறமேட்டுக்கு ரெண்டும் ஜோடியாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அவருங்க வந்துட்டு ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுனால சரி போங்க சோமு மட்டும் கொடுக்குறேன், ராமு வந்துட்டு வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருப்பான், சோமு கொஞ்சம் அதை விட ஒரு பத்து கிலோ கம்மியாக இருப்பான் அப்படிங்கிறதுனால சோமு வந்துட்டு கரெக்டாக இப்போ அதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வருஷம் தான் ஆகுது. சோமு வந்துட்டு எவ்வளோ வந்திருந்தான்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோ வந்திருந்தான். ஐம்பத்தஞ்சு கிலோ இது பண்ணி எடையை போட்டு இது கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவன் எவ்வளோக்கு போனான்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு போனான் அப்படிங்கிறான். நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. சோமு நம்மளை விட்டு சென்றான். வேறு பண்ணைக்கு போய் அவனோட வர்க்கத்தை உருவாக்குறதுக்காக கிளம்பிட்டான். அவனும் போய் நல்லபடியாக நல்லா ஒரு இதை ரெடி பண்ணணும். ஓகேடா ராமு, உன்னை வந்து இங்கே ஒரு க ஆட்டுக்கு நான் மேட் பண்ணணும்னு தான் பிளான் பண்ணிட்டுருக்கேன். பார்ப்போம். இந்த இவன் டேய் சட்டி தலையனுங்களா, அவனை ஏன்டா உசுப்பேத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பன்னிக்குட்டி தலையனுங்களா, உங்களுக்குலாம் ஒரு வேலை இல்லை. ஆ ஏய் ஏன்டா போயரு, இங்கே பாருங்க இவன் தான் போயரு. எங்கே ஒரு போயர் இருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடு அந்தாண்ட கூண்டில் அந்த பக்கம் ஒரு போயர் இருக்கான். இவன்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ தான் பால் இவனை வலுக்கட்டாயமாக பால் பிரித்து கொண்டுட்டு வந்து இங்கே விட்டுருக்கோம். ஏன்டா சட்டி தலையா.
ஏய் பாரு, நல்லா சரியான ஆள். முடி மட்டும் கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் இனிமேல் கீழே விழுந்துரும். நம்ம அப்பப்போ அதான் மெயின்டெனன்ஸ் தான், மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த பனிக்காலம் இந்த இதெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் இப்போ தான் நம்ம பாய்ஸ் எல்லாம் தயாராகிட்டே இருப்பாங்க. இதுக்கு மேலே இந்த பனிக்காலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஃபீடு கொடுத்தாலும் என்ன தான் இது பண்ணாலும் சளி பிடிக்கும், அது இதுன்னே எல்லாமே பிடிச்சிட்டு அது நைமை நைமைன்னு தான் இருக்கும். மற்ற நேரத்துலலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். அப்பயும் நீங்கள் ரெகுலராக ப இருக்கிற ஃப்ளோ அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப வெயிட் கெயின் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் இன்க்ரீஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸுக்கெல்லாம் தோல் ஊசி போட்டு இந்த மேக்ஸிமம் ஒரு கீழே இருக்கிற ஆட்டுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தோல் ஊசி போட்டே ஆகணும். நம்ம மேலே இருக்குங்கிறதுனால நம்ம ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி தோல் ஊசி போட்டுருவோம். எதுக்காக அந்த தோல் ஊசி போடுறோம் அப்படின்னா தோலை இழுத்து பிடிச்சி தோலில் போடுவாங்க. அந்த தோல் ஊசி எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேன் உண்ணி பிரச்சனை இல்லாமல் இருந்ததுனாவே ஆடு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அந்த தோலில் தான் பார்த்தீங்கன்னா டேய் கம்னுரா, அந்த தோலில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பேன் உண்ணி இதெல்லாமே வரும். அதனால தான் தோல் ஊசி போட்டோம்னா தோல் வந்து கொஞ்சம் அந்த அதில் இருக்க பிரச்சனைகள் அந்த முடிகள் இது எல்லாமே கொஞ்சம் கொட்டி மு ஆடு கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப தான் அது திங்கிற தீனிகள் அதுகளுக்கு வந்து நல்லா உடம்புல ஒட்டும். திங்கிற தீனி உடம்புல ஒட்டுதா பாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஃபீமேல் பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பாய்ஸ் எல்லாம் இங்கே பாருங்க யாருமே இல்லை. இங்கெல்லாம் ஜே ஜே ஜேன்னு க்ரௌடாக இருந்தாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. டேய் எதுக்கு அந்த இதுக்குள்ள தலையை கால் விட்டுட்டு இருக்க, பண்ணி கொடுக்கல உனக்கு தண்ணி குடிக்கிறது தானே வச்சிருக்கேன் சோமா. டேய் என்ன கட்டி போட்டு நீ இவ்வளோ சவுண்ட் விடுற? ஆ ராமு சரியில்லை. ஏய் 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 இங்கே போடுறா ராமு கம்முன்னு எதுக்குடா அப்படி இழுத்துக்கிட்டு இருக்க, உன் கழுத்தே போடுறா எப்படி ஆயிருண்டாடி சட்டி தலையா. இந்த இலை உருமாறக்கூடிய செடிகள் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் திரும்பவும் பச்சையாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ப சிகப்பாக வந்த இலைகள் எல்லாமே இப்போ இனிமேல் காஞ்சி கொட்டிடும். இதுக்கு மேலே வரக்கூடிய புது கொழுந்துகள் எல்லாம் பாருங்களேன் ஃபுல்லாக க்ரீனாக தான் வருது. ஏன்னா இதுக்கு மேலே பனிக்காலம், அடுத்த பனிக்காலத்தில் தான் இது ஃபுல்லாக ரெட்டாக மாறும். நான் இந்த செடியெல்லாம் இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு அந்த கரவோரம் ஃபுல்லாக வச்சிடலாம். இந்த இடத்த கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கிட்டு இந்த இடத்துல சின்ன சின்ன பூஞ்செடிகள்லாம் நிறையா வைக்கலாம். இந்த லில்லி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பக்கம் இன்னும் கலர் வேறு சின்னதாகவே அப்படியே மட்டமாகவே இருக்கிற மாதிரி கொஞ்சம் செடிகள் நிறையா வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஆனால் அதை தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். இந்த கல்வாழையில் பாருங்கள், இந்த பூ தொங்குற பூ மாதிரி இது வருது இல்லை, இதுவும் ஜம்முன்னு நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த பந்தல் போட்டு கொடுத்த இந்த செடிகளும் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு அங்கங்கே பாருங்கள் அந்தந்த இதுக்குள்ள தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூக்கள் எல்லாம் இங்கே நிறைய தொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நான் நினச்ச அந்த ஒரு லுக்கு வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான். ஆனால் இதுக்குள்ளே வச்சுருந்த இந்த செடி தான் வந்துட்டு செடியவே காணாம்பா, செடியே விழுந்துருச்சு, அது செத்தே போச்சு. அடுத்து இந்த செடி என்ன சூழ்நிலையில் இருக்குது? அப்பாடா, இந்த ஒரு சிகப்பு செடியாவது இது முளைச்சி வருது. ஓகே, இந்த செடி மட்டும் எனக்கு முளைச்சி வந்து திரும்ப இதே மாதிரி இதோட இந்த இதே தான். இது வந்து வெனு கிளாக் அப்படின்ற ஒரு பிளான்ட்டு. அது வந்துட்டு அது அதே மாதிரி வேற ஏதோ. ஆனால் இந்த இந்த இது வருது பாருங்க, இந்த இடத்துல வருது பாருங்க, தொங்குற மாதிரி தொங்குதா. இது வந்துட்டு இந்த இடத்துல எல்லாம் பூவாக அப்படியே வரும் வரிசையாக.
அது வந்து அப்படியே நல்லா தொங்கும். இது வந்துட்டு என்னன்னா ஒரு ரெட் கலரோட நின்றும், அது வந்து எல்லோ கலரோட சேர்ந்து ஒரு கலர் மாதிரி வரது. அதெல்லாம் இதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணுன்றது தான் என்னோட எய்மாக இருந்தது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு அந்த ஷேட் நெட் போட்டதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம பாய்ஸ் எல்லாம் நல்லா வளர்ந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கானுங்க. நிறையா பக்கம் அப்படியே மேலே பார்க்கும்போது கொ- கொடிகளாக ஓடி இருக்கு. இந்த இடத்த ஒரு பக்காவான ஆம்பிஷனாக நம்ம ரெடி பண்ணணும். அதே மாதிரி இந்த ஃப்ளவர் பாருங்களேன், இது வந்துட்டு இது நல்லா ஃபுல்லாக இலைகளாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு வெயில் காலம் இந்த டைம் ஆரம்பிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வெறும் அந்த இலைகள் எல்லாம் போயிட்டு வெறும் ஒரு குச்சி மாதிரி மேலே வந்து ஃபுல்லாக பூக்களாக பூத்து தள்ளுது. சரியான பூக்கள். இதெல்லாம் ஒரு கிழங்கு தான். கிழங்குலேருந்து அப்படியே அப்படியே வந்து வந்து செம்மையாக வருது. இதோ இந்த க்ரோ பேக்கில் இருக்க செடிக்கு ஒரு கதை இருக்குது, அதை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ பாருங்க, இதில் வந்துட்டு இந்த செடி முளைச்சிருக்கு. இதுல லில்லி தான் வச்சுருக்கேன். இந்த லில்லி வந்துட்டு நான் வெளியில் வாங்கின ஆர்டர் பண்ணி. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறது வெள்ளை லில்லி, இது வந்து ஊதா கலர் லில்லி. சரி ஓகே, இது அந்த ஊதா கலரில் பூ அந்த இதுவும் நமக்கு வெரைட்டி வேணும்னு சொல்லி தான் இந்த க்ரோ பேக்கு இந்த க்ரோ பேக் இந்த க்ரோ பேக்லலாம் வச்சுருந்தேன். ஆனால் இந்த க்ரோ பேக்கில் எப்படி இந்த மரம் முளைச்சிது அப்படிங்கிறதே தெரில. இந்த மரம் இப்போ இப்படி இருக்கா, ஆனால் இது இப்படி வளரக்கூடிய மரமே கிடையாது. இது வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இப்போ நான் ஒரு இடத்துல வச்சேன் அப்படின்னா இது வந்துட்டு இன்னும் என்னோட அஞ்சாறு தலைமுறை ஒரு பத்து தலைமுறைக்கு கூட இந்த மரங்கள் இருக்கும். இது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். அரச மரம் தான் இதில் பார்த்தீங்கன்னா முளைச்சிருக்கு. இது எப்படி இதில் முளைச்சிது என்னங்கிறதே தெரில. ஆனால் செம்மையாக முளைச்சிருக்கு. அரச மரம் வந்துட்டு எது போட்டால் முளைக்கும்னு எனக்கு சீரியஸாக தெரியாது. விதை இருக்கா இல்லை அது எப்படின்னு தெரியாது. இது ஏதோ குருவி ஒவ்வொரு அந்த பழங்களை சாப்பிட்டு குருவிகள் வந்து எச்சம் போட்டால் தான் வந்து அந்த எச்சத்துலேருந்து முளைக்கிறது தான் நல்ல மரமாக முளைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். அது அரச மரமாக அது என்னங்கிறதெல்லாம் தெரில. ஆனால் நமக்கு பாருங்கள் ஒரு அதிர்ஷ்டம், இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு க்ரோ பேக்லேயுமே ஒவ்வொரு அரச மரம் முளைச்சிருக்கு. இந்த மரத்துக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குங்க. என்ன சொல்கிறாங்க எங்கள் பாட்டி அப்படின்னா, இந்த மரம் வந்துட்டு நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது, நான் வீட்டில் அந்த ஆற்று ஓரமாக வச்சிடலாம் அப்படின்லாம் பார்த்தேன், யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பாட்டி வேற, இந்த அரச மரம் இந்த செடியெல்லாம் எதுக்குடா இதுக்குள்ளே க்ரோ பேக்கில் வளர்த்திக்கிட்டு இருக்க, இதை வந்துட்டு பிடுங்கி போட வேண்டியதானே, இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, நான் அரசாள்றேன்னா இல்லை நீ அரசாள்றியான்னு பார்க்கலாம் அப்படின்ற அது ஒரு போட்டி இதாகும். அவங்களோட அந்த பழைய பழைய அவங்க அந்த மாதிரி தானே அப்போல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க அந்த பழைய ஆட்கள் அப்படிங்கும் போது அந்த ஒரு இதெல்லாம் சொல்கிறாங்க. நமக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை தான், இதெல்லாம் கிடையாது, இது எதுக்காக அதை சொன்னாங்க அப்படிங்கிறது அது அந்த அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வச்சோம்னா அது பெரிய மரமாக வரும், நிழல் கட்டும், விவசாயத்தை பாதிக்கும் இப்படிங்கிறதுக்காக நாம் அதுக்கு அதுக்கு அந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமாவோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு நிழல் ஊர் மத்தியில் அந்த ஒரு கோயில்கிட்ட அந்த ஒரு இதாக வச்சோம்னா தான் அந்த இடத்துல நிழல் நிறைய பேர் வந்து கூடும்போது நிழல் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்கலாம். அதை மாதிரி இப்பயும் அவங்க எங்கள் பாட்டியே வந்துட்டு வீட்டில் வைக்காத, இதை எடுத்துக்கொண்டு போய் வேறு இடத்துல வை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதனால் இதை இந்த மூணு செடிகளையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் நான் எங்கே வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா, நம்ம ஊர் ஏரி இருக்குது. ஏரி கரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைடில் ரோடு, தார் ரோடு இருக்குது. அந்த ஏரி கரை வந்து சைடில் கட்டியிருக்காங்க. அந்த கரையை கொஞ்சம் கேப், அந்த ரோட்டுக்கும் அந்த கரைக்கும் நிறைய கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்துட்டு இந்த மரங்களை வைக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த மரங்களை நான் அங்கே கொண்டு போய் வைக்கிறத ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன், அதை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் முன்னாடியே ஒரு பதிவில் ரொம்ப நாள் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மரங்களை நடுவோம், நிறைய மரங்களை நடணும், அதுதான் என்னோடய பிளான், நான் டெய்லி ஒரு மரங்களை நட போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். நான் நிறையா விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கனால அந்த இது வந்துட்டு கொஞ்சம் அப்படியே டிலே ஆகி டிலே ஆகி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஆனால் வந்துட்டு நான் சொன்ன நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் எவ்வளோ மரங்கள் வந்திருக்கோ அது எல்லாத்தையுமே நான் நடுவேன், நட்டுருவேன். கண்டிப்பாக மரங்களை நடுவேன், நிறைய மரங்கள் நடுவேன். நிறைய விஷயங்களை இனிமேல் பொது இதில் வந்து நான் இப்போ செயல்பட போகிறேன். அதனால் இந்த மூணு மரங்களை பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இப்போ நாம் அந்த இடத்துல வைக்க போகிறோம். இப்போ கிடையாது, ஆனால் கண்டிப்பாக இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த மரங்கள் மூணுமே கண்டிப்பாக நான் எங்கள் ஊர் ஏரிக்கரை ஓரத்தில், அந்த தடத்தோரத்தில் நாளைக்கு ஒரு பத்து வருஷம் கழித்து கூட அந்த இடத்துல மரத்துக்கு நிழலில் நாம் நிற்கும் போது இது நாம் வச்ச மரம்டா அப்படின்னு அந்த ஒரு இது இருக்கணும். ரோடுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கரெக்டாக ஒரு ஓரமாக வச்சு இதுக்கு இப்போதைக்கு நம்ம இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னாவே போதும், ஜம்முன்னு ரெடி ஆகிடும். எதனால் வந்து நான் இனிமேல் பொது விஷயங்களை நிறையா இதில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இனிமேல் நமக்கு தேவையை நாம் தாங்க பூர்த்தி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம நாங்கள் இங்கேருந்து போகிறோம் பாருங்கள், இந்த தடம், இந்த தடம் போயிட்டு ஒரு ஆற்று இறக்கத்தில் இறங்கி அப்படி தான் போவோம். நான் வீடியோவில் காட்டியிருக்கேன், நான் அதை தனியாகவே காட்டுறேன் பாருங்கள். அந்த இதுக்கு வந்துட்டு அந்த தடம் ஆற்று அந்த பக்கம் ஒரு மேடு ஏறும், இந்த சைடு ஏறினா நம்ம வீட்டுக்கு வருது. அந்த பக்கம் ஏறுறதுல தார் ரோடு கரெக்டாக அந்த ஆற்று இறக்கத்து வரைக்கும் தார் ரோடு போட்டாங்க. அதுக்கு கீழே வந்துட்டு அப்படியே விட்டாங்க கொஞ்சம் தூரம். அதுக்கு அந்தாண்ட ஒரு இருபது இரநூறு மீட்டர் தாண்டி போய் அந்தாண்ட தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ஒரு பிட்டை மட்டும் விட்டுட்டாங்க. அதுக்குள்ளே ஆற்றுல இறங்கி நிறையா ஸ்கூல் பஸ்ஸு எவ்வளவோ இந்த இடத்துல எவ்வளோ விஷயம் நடக்குது. ஏன்னா இங்கே நம்ம வீட்டுக்கு வரவங்களே ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் வராங்க, எங்கெங்கேயோ இருந்து வராங்க, வந்து விசிட்டர்ஸ் வராங்க, எல்லாருமே அதுக்குள்ளே இறங்கி இறங்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் ஏன்னா அவங்களுக்கு இங்கே வந்து அவங்களோட தேவைக்கு அதை வந்து பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது இப்படிங்கிறது நாம் இங்கிருந்து சர்வே பண்ணும்போது நமக்கு தான் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்படிங்கும்போது நாம்பளும் ஊர் தலைவர்கிட்ட நிறையா எல்லாமே சொல்லியாச்சு. என்னென்னா இந்த மாதிரி பாலம் கட்டுங்க, ஒரு தரப்பாலமாவது கட்டி கொடுத்தாங்க, ஒரு ரெண்டு பைப்பை வச்சு தரப்ப தரப்பாலமாவது பண்ணாங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆற்று விட்டு இறங்கி கல்லில் நம்ம காரை விட்டுட்டு இந்த கரணையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். என்னமோ ஏதோ நடந்துகிட்ருக்கு. ஆனால் யாருக்கு எது சொன்னாலுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனையே பெருசாக இருக்குது. ஏன்னா இனிமேல் அரசை நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அந்த விஷயங்களை நம்ம பல வாட்டி நிறைய இடத்துல சொல்லியாச்சு, நம்ம எல்லா இதையுமே பண்ணியாச்சு. அது என்னமோ இப்போதைக்கு நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நான் அந்த இதை வந்துட்டு நம்ம செலவுலேயே நம்ம ஏதாவது ஒன்று திரட்டுவோம், திரட்டி அது ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட் எனக்குள்ளேயே வரச்சு வந்துருச்சு. ஏன்னா நம்ம தேவையை இனிமேல் நாம் தாங்க பூர்த்தி பண்ணிக்கணும். அரசை நம்பி ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க வேலையே நல்லா ஃபுல் பிஸியில் போகுது. அப்படிங்கிறதுனால இதெல்லாம் அவங்களுக்கு நாமளாம் ஒரு பொருட்டாகவே இருக்க மாட்டோம்.
நம்ம பார்த்தா அதை இதுக்கு வந்துட்டு நாம் தான் அதை ரெடி பண்ணிக்கணுங்கிறது மட்டும் நான் க இதாக இருக்கேன். ஓகே, அதை நான் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அது என்னென்ன பிரச்சனைகள் எப்படிலாம் இருக்குது, அதை என்ன பண்ணலாங்கிறத உங்களுக்கும் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு சொல்லுங்கள். நாமளே அதை சரி பண்ணிக்குவோம், அவ்வளோதானே. எதுக்கு நாம் போய் இன்னொருத்தங்க கிட்ட நின்றுட்டு இருக்கணும்? ஆ? இன்றைக்கி நம்ம பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி விட்டு இறக்கி விட்டு தான் போகிறோம். ஆனால் ஏதாவது இந்த செம்மந்தலை அடித்த கொடிகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் அள்ளிக்கிட்டு கொண்டுட்டு வந்து அந்த காய்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டுட்டு வந்து தான் இங்கே கொட்டி நம்ம பாய்ஸை கீழே இறக்கி விடணும். ஏன்னா நேற்று கீழே இறங்க முடியல நம்ம பாய்ஸால். ஏன்னா நேற்று நேரம்லாம் செம மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது, ஜம்முன்னு மழையான மழை, சரியான மழை. பரவாயில்ல, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யறது வந்துட்டு கொஞ்சம் நீர் தண்ணீர் சப்போர்ட்டை வந்துட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் மே மேல் மட்டமாகவே வச்சுக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் ரொம்ப நல்லது தான். டே காற்று, ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தீனி வந்துடும் சரியா? ஓகே, don't worry. இந்த கொம்பு தீட்டுற வேலை வச்சுக்கூடாதுடா. இங்கே பாரு, போ உள்ள. முனி முனி, ஓ முனி தான், அவன் இல்லை. காற்று காற்று, இங்கே பாரு, போ கீழே இறங்கி போ, போடா, கொம்பு திட்டிட்டு இருக்காத, போ போ போ. நம்ம பெரிய முனி, அதான் முன்னாடி இருந்த பெரிய முனி தான் சொன்னானே, அவன் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். அவன் வந்துட்டு ஊருக்கு போயிட்டான். திருச்சி போய் அவனோட வர்க்கத்தை, அதான் அவனோட லீலைகளை காட்ட அங்கே போயிட்டான். இங்கே இன்னொரு அடுத்த முனி எங்கே, அவன் அங்கே ஓரத்தில் படுத்திருக்கான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு அங்கே போய் ஓரத்தில் படுத்திருக்கான். கருவாச்சே வருது வருது, தீனி வருது சரியா? ஏன் இந்த சைடு வீங்கி இருக்கு? ஏன் என்ன எங்கேயாவது கடிச்சிக்கிட்டியா? மொட்டு மாதிரி இருக்குது. அது எப்போ சரியாகும்? வாயத்துறை வாய்த்துறை, ஏ வாயத்துறடியே, ஏ கருவாச்சி என்ன பிரச்சனைன்னு பார்க்குறேன். டாக்டர் கேட்டால் நீ திறந்தானே ஆகணும், திறந்தா தானே உள்ளே என்ன பிரச்சனைன்னு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. வாயை துற, ஏ சட்டி தழைச்சி வாயை திறக்க மாட்டேங்கிறா. ஏதோ ஒன்று ஏதோ வாய்க்குள்ளே போட்டு ஏதோ சைடில் அடக்கிட்டு இருக்க மாதிரி குரங்கு மாதிரி. இது என்னடி ஆச்சு உனக்கு? ஆ சரி விடு, சரியாயிடும் சரியா? ஓகே நீ இரு, பாய். இதுதான் பார்த்தீங்கன்னா உளுத்தந்தூசி. உளுத்தந்தூசி இது வந்து உளுத்தம்பருப்பு. இதை அடித்து உளுத்தந்தூசி அந்த மேலே இருக்க சக்கையெல்லாம் நம்ம அடித்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா இதை நம்ம போட்டு ஆடை கீழே இறக்கி விட்டு திங்கி அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ட்ரை ஃபீடாகவும் இருக்கும். இது வந்து அந்த உளுத்தந்தூசி இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ண எடுத்து இது பண்ணுறப்பெல்லாம் நம்ம இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு ஆட்டுக்கு நல்ல ஒரு ட்ரை ஃபீடாகவே கொடுக்கலாம். அந்த நம்ம முன்னாடி பதிவுலேயே நம்ம கரும்பு காடை சுற்றி காட்டுறப்ப நான் அதை உள்ளே சொல்லியிருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா உளுத்தஞ்செடிகள், இந்த தோரஞ்செடி, அவரைச்செடி, இது எல்லாமே நாங்கள் ஊனிடுவோம். ஊனி அது நம்ம வீட்டுக்கு தேவைக்கு நாமளே நம்ம வீட்டில் பயிர் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதிலிருந்து அடித்து எடுத்தது தான் இந்த உளுத்தந்தூசிகள், அந்த பொட்டுகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாய்ஸுக்கு தீனிகளாக கொடுக்க போகிறோம். கத்தாதீங்க, உங்களுக்கு வந்துருச்சு உளுத்தந்தூசி வந்து விட்டது. போங்கோ போங்க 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 போங்க. டே குட்டீஸ் எல்லாம் இங்கே இருங்க, உங்களுக்கு தலைகள் வரும், மிஸ் ஆயிருவீங்க. ஐ இங்கே இரு, இங்கே இரு. டேய் என்றா பண்ணி கொடுத்தலையா, அங்கே போய் தலையை உள்ள விட்டு மாட்டிக்கிட்டு இருக்க, எப்படா மாட்டினாங்க? சரி வரேன் இரு, எடுத்து விட்றேன். பைபிளில் தலை மாட்டிக்கிட்டு இருந்தது எடுத்து விட்டாச்சு. ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் எல்லாம் கீழே போய் பாருங்க. ஆ நீட்டாக ஜம்முன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க, திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம போட்ட உளுத்தம் தூசிகளை தின்னுங்கடா தின்னுங்கடா. உங்களுக்கும் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, போலாமா? ஏய் குட்டி ஒன்று வந்தீங்க மண்டையை உடச்சிடும். ஏய் குட்டியை தவிர மற்றது எல்லாம் போடுங்க, ஓடுங்க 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 ஓடுங்க. ஏ வாடியே, ஏ குட்டி போவாத, குட்டி போவாத. ஓகே குட்டி பாய்ஸ் எல்லாரும் இங்கேயே இருங்க. ஓகே, உங்களுக்கெல்லாம் இங்கேயே மேலே வந்துட்டு இலைகள் வரும். காத்து பாய்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து கொட்டின உளுத்தம் தூசிகளை நல்லா திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. உளுத்தம் பொட்டு அப்படி தான் சொல்லணும். அது வந்து அடித்து மேலே இருக்க ஓடுகள் எல்லாம், உளுத்தம் ஓடுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் கொட்டினதை எப்படி ஜம்முன்னு தின்னுட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கும் ஒரு தொட்டி தேவைப்படுது, இந்த மாதிரி ட்ரை ஃபீடு எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி தொட்டி தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நாமளும் தொட்டி ரெடி பண்ணி சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி தீவன தொட்டிகள் ஆடுகளுக்கு நைட்டாக ஒவ்வொன்று பார்த்தீங்களா கரெக்டாக தனித்தனியாக தலையை உள்ள விட்டு திங்கும் போது இங்கே வெளியில் எப்படி அடிச்சுக்குது, ஆனால் தீனி திங்கும் போது தலையை உள்ளே விட்டுருச்சுன்னா அடிச்சுக்க வாய்ப்பே கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று முட்டுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி நீட்டாக தரமாக திங்கிற மாதிரி தீவன தொட்டிகளும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுச்சுன்னா தெரியப்படுத்துங்க. நீங்களும் வாங்கி சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய தீவனங்களை வேஸ்ட் ஆகாமையும் சிறந்த முறையிலையும் நம்ம ஆடுகளுக்கு தீ தீவனமாக கொடுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன், போதும். இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் அந்த கரணை வெட்ட வேண்டிய வேலைகள் இதெல்லாமே இருக்குது, நம்ம அதெல்லாம் பண்ணுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்து என்ன பண்ணுறோங்கிறத போட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தும் நான் எல்லாத்தாலையும் சர்வே பண்ண முடியும். சர்வே பண்ண பல பேர்த்த வச்சுருக்கேன், சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் சர்வே பண்ணுங்கள், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நம்மள மாதிரி பண்ணுற ஒரு விஷயங்களையும் நீங்களே அதையும் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கும். அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வளர முடியும். ஓகே, நம்ம மூளையை நாம் நம்ம இடத்துல இருந்து நம்ம பயன்படுத்தணும். நம்ம மூளையை கொண்டு போய் எவனோ ஒருத்தன் வளர்கிறதுக்காக அவனோட தொழிலுக்காக நம்ம மூளையை பயன்படுத்தி அவனை வளர வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து கொஞ்சோண்டு பிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதை தான் நம்ம பெருசாக நினச்சிட்டு இருக்கோம். நம்ம மூளையை நம்ம இடத்துல யூஸ் பண்ணி நாம் வளர்றது எப்படிங்கிறத யோசிச்சிருந்தோம் அப்படின்னா என்றைக்கோ பெரிய ஆளாக இருக்கலாம். இந்த வெட்டி முண்டம் வீணாக போன தண்டமாக இருப்பாங்க பாருங்கள், அவங்க தான் வந்துட்டு அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுற ஆளுங்க. அவங்கள பற்றி கண்டுக்கவே கூடாது, போய்கிட்டே இருக்கணும். நீ எல்லாம் போடுறா, உனக்கெல்லாம் அவ்வளோதான்டா தெரியும், உனக்கெல்லாம் அவ்வளோதான் அறிவு மூளை அப்படின்னு சொல்லிட்டு நாம் போய்கிட்டே இருக்கணும். நீ இப்படி சொல்கிற அப்படி சொல்கிற, அவ்வளோ இதாக இருக்குது, இவ்வளோ இதாக இருக்குது, இதில் இவ்வளோ பண்ண முடியுமா, சம்பாதிக்க முடியுமா, அதெல்லாம் இது பொய், இது கஷ்டம் அப்படின்னு சொல்கிற எல்லாத்துக்குமே அறிவு கெட்ட முட்டாளுங்களாக தான் அவனுங்க. எல்லாருமே அறிவு கெட்ட முட்டாள். ஓகே, நான் சொல்கிறது எல்லாம் அறிவு இருக்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா நம்ம இடத்துல இருந்து என்ன பண்ண முடியும்னு கொஞ்சம் உட்காந்து சிந்திச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்தையுமே காசாக மாற்ற முடியும், சம்பாதிக்க முடியும் ஒரு இடத்துல இருந்தே. அடுத்தவனு உங்கள் மூளையை போய் அடுத்தவனுக்கு செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்காக செலவு பண்ணி நீங்கள் வளரக்கூடிய நாட்கள் நீங்கள் தான் உங்கள் கையில் தான் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி நல்லா சந்தோஷமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.